விஸ்வ ஹிந்து பரிஷத் திருவரம்பூர் பிரகண்டம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. திருவரம்பூர் ஒன்றியத்திற்குட்பட்ட நாற்பதாவது வார்டு நறுங்குழல் நாயகி நகர் வடக்கு இந்திரா தெரு இடத்தில் வீடு கட்டுவதற்கான வரைபடம் உள்ளது. இதில் பூங்காக்கென ஒதுக்கப்பட்ட இடத்தில் பள்ளிவாசல் கட்டினார்கள். இதை நாங்கள் இந்து அமைப்பினர்கள் தடுத்து இது பூங்காக்கென ஒதுக்கப்பட்ட இடம் என்று நாங்கள் வாதிட்டோம். பின்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் அவர்களிடம் இரண்டு வருடங்களுக்கு முன்பு எங்கள் அமைப்பு சார்பாக மனு கொடுத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் அந்த முழு வரைபடத்தை சர்வே செய்ய சொல்லி அதிகாரிகள் சர்வே செய்து பூங்கா இடம்தான் என்று தெரிவித்தனர். ஆனால் அதற்கான நடவடிக்கை இன்று வரை அதிகாரிகள் எடுக்கவில்லை. அங்குள்ள இஸ்லாமிய ஆட்களை வைத்து மிரட்டுவதாக அந்த மனுவில் தெரிவித்தது. புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட ஆட்சியர் சரவணனிடம் மீண்டும் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் விஸ்வ ஹிந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் என் ஆர் சீனிவாசன், மாவட்ட இணை செயலாளர் அழகு யுவராஜ், திருவரம்பூர் பிரகண்ட தலைவர் விஜயராமன், செயலாளர் பிரபாகரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் பட்டியல் அணி மாநில செயலாளர் இந்திரன் கலந்து கொண்டனர்.